சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஜூன் வரை காத்திருப்போம். பிஎஃப் பணம் எடுக்க புதிய வசதி வருகிறது. மத்திய அரசின் புதிய திட்டங்கள். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். யூபிஐ மற்றும் ஏடிஎம்கள் மூலம் பிஎஃப் பணம் எடுக்கும் வசதி விரைவில் தொடங்குவதற்கு மத்திய அரசு ஏற்பாடு செய்து வருகிறது. குறிப்பாக மத்திய அரசு கொண்டு வரும் இந்த புதிய வசதிகள் EPFO உறுப்பினர்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கும். இப்போது இது குறித்து விரிவான தகவல்களை இங்கே பார்க்கலாம். அதாவது பல சமயங்களில் அடிக்கடி நிராகரிப்பு காரணமாக பிஎஃப் பணம் எடுப்பதில் ஊழியர்கள் சிரமப்படுகிறார். எனவேதான் பணம் எடுப்பதை ஒழுங்குபடுத்தவும் செயல்முறையை விரைவுபடுத்தவும் யூபிஐ வழியாக பிஎஃப் பணம் எடுப்பதை அறிமுகப்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த புதிய வசதி கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் போன்ற யூபிஐ தளங்களை பயன்படுத்தி பிஎஃப் உறுப்பினர்கள் தங்கள் சேமிப்பை உடனடியாக எடுக்க அனுமதிக்கும். மேலும் இந்த அம்சத்தை வெளியிடுவதற்காக ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அதாவது EPFO தற்போது இந்திய தேசிய கொடுப்பனவு கழகத்துடன் அதாவது என்பிசிஐ கலந்து ஆலோசித்து வருகிறது என தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக இந்த திட்டம் வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே அல்லது ஜூனுக்குள் அறிமுகம் செய்யப்படும் என்று கூறப்படுகிறது. அதுவும் கிராமங்களில் இருக்கும் சில EPFO உறுப்பினர்கள் தங்களது பிஎஃப் பணத்தை எடுக்க அல்லது மாற்றம் செய்ய நகரங்களுக்கு தான் செல்ல வேண்டியிருக்கிறது. இந்த யூபிஐ வசதி மட்டும் கொண்டு வரப்பட்டால் கிராமப்புறங்களில் இருக்கும் மக்கள் தங்கள் மொபைல் போன் மூலம் எங்கு இருந்து வேண்டுமானாலும் பண பரிவர்த்தனை செய்து கொள்ள முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இது தவிர ஏடிஎம் கார்டுகள் மூலம் பிஎஃப் பணம் எடுக்கும் வசதி அறிமுகம் செய்யப்பட உள்ளது. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் EPFO உறுப்பினர்களுக்கு ஏடிஎம் மூலம் பணம் எடுக்கும் வசதி கொண்டு வரப்பட உள்ளதாக சமீபத்தில் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்தார். அதே சமயம் EPFO உறுப்பினர்களுக்கு ஏடிஎம் கார்டு வழங்கப்பட்டாலும் தங்கள் முழு பங்களிப்பு தொகையை திரும்ப பெற முடியாது என கூறப்படுகிறது. அதாவது பணம் திரும்ப பெறுவதற்கான வரம்பு EPFO அமைப்பால் நிர்ணயிக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆனால் பிஎஃப் பணத்தை ஏடிஎம் மூலம் வசதி மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கும். அதேபோல் பிஎஃப் கணக்கில் மாத ஊதியத்தில் தொழிலாளர் சார்பில் பன்னெண்டு சதவீதம் பணம் செலுத்தப்படுகிறது. ஆனால் இந்த வரம்பை மாற்றுவது குறித்து அரசு பரிசீலித்து வருகிறது. அதாவது இந்த ஆண்டு வரும் புதிய விதிகளில் ஊழியர்கள் பன்னெண்டு சதவீதத்துக்கும் அதிகமான தொகையை பிஎஃப்க்கு அளிக்க முடியும் என்று தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் ஓய்வுக்கு பிறகு பெரிய ஓய்வூதிய நிதி கிடைக்கும். பின்பு EPFO அதன் ஐடி உள்கட்டமைப்பை மேம்படுத்தப் போகிறது. அதாவது EPFO I T system upgrade செய்யப்பட உள்ளது. குறிப்பாக EPFO I T system upgrade செய்வதன் முக்கிய நன்மைகள் என்னவென்றால் பிஎஃப் பயனர்களின் கிளைம்கள் விரைவாக செட்டில் செய்யப்படும், வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கும், மோசடி வழக்குகள் குறையும் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.